Welcome to Kalvi IAS Academy YouTube channel. Online free Tamil சீரீஸில் ஒவ்வொரு இயலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 8th ஸ்டாண்டர்டில் இயல் 5 இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6th, 7th, 10th எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யூனிட் 8க்குமே ஒரு வீடியோ இருக்குது, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ் இலக்கணத்துக்குன்னே தனியாக ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்குது. ஓகே, ஸோ இலக்கணமெல்லாம் அதில் தான் இருக்கும், அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிவிஷனுக்கு ஈஸியாக இருக்கும். அதான் தனி ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கான கிளாஸ் பார்க்கலாம். திருக்கேதாரம் இது பார்த்திங்கன்னா இயல் 5ல் கொடுத்துருக்காங்க. உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது இசை. இது மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றலுடையது. இசைக்கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது செவிகளுக்கு மட்டுமின்றி சிந்தைக்கும் விருந்தாகிறது. தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கும் தேவார பாடல் ஒன்றை அறிவோம். ஸோ இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெயின் கான்செப்ட் என்னென்னா இசை தான். ஸோ அதனால தான் நம்ம இந்த நூல் வழியை ரீட் பண்ணோம். இங்கே ஒரு தேவார பாடல் கொடுத்துருக்குறாங்க. பாடலை பாருங்கள். பண்ணின் தமிழிசை பாடலின் பலவை முழவு. ஸோ இந்த வார்த்தை இருக்கிற பாடல் தான் தேவார பாடல். ஸ்டார்டிங் லைன் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. பண்ணின் தமிழ். ஓகே, ஸோ இது வந்து தேவார பாடல். எழுதிய ஆசிரியர் சுந்தரர். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முக்கியமானது தான். ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். பண் அப்படின்னா இசை. ஓகே, பண்ணா இசை. கனகச்சுனை அப்படின்னா பொன் வண்ண நீர்நிலை. கோல்டன் கலரில் தெரியும் இல்லையா? அந்த மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா சன்லைட் பட்டு ரிவர் எல்லாமே கோல்டன் கலரில் இருக்கும், அந்த ரிவர் வாட்டர். ஸோ அதை அந்த இடத்துல கனக சுனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. மத வேலங்கள். வேலம் அப்படின்னா யானைன்னு அர்த்தம், அதை பார்த்து வச்சுக்கோங்க. வேலம் அப்படின்னா யானை, ரொம்ப முக்கியம். முரளும்னா முழங்கும். பலவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ மத வேலங்கள், பலவை இந்த ரெண்டுமே விட்டுறாதீங்க, ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியம். தென் பாடலின் பொருள் பாருங்கள். இதில் ரொம்ப முக்கியமான லைன்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். பண்ணோடு சேர்ந்து இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய, அப்போ முதிர்ந்த மூங்கில்லாம் என்னன்னு பார்த்துருக்கோம், பலவைன்னு பார்த்துருக்கோமா? அதற்குள்ள நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த வார்த்தையை நான் ரீட் பண்ணுறேன். புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும், கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள். பொன்வண்ண நீர்நிலைனா என்ன படித்தோம்? கனக சுனை. ஞாபகம் வருதான்னு பாருங்கள். ஞாபகம் வராட்டி திரும்ப ஒரு அதை ரீட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்க, நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள். மத யானைகள்னா மத வேலங்கள். ஓகே, மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கின் என்னும் ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கேதாரம். ஸோ இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ண அந்த வேர்ட்ஸை மட்டும் நீங்கள் பாருங்கள். முதிர்ந்த மூங்கில்கள், மத வேலங்கள் இதெல்லாம் வந்துச்சுன்னா அது திருக்கேதாரம் அப்படிங்கிறத மீன் பண்ணும். ஓகே, ஸோ பண்ணா இசையா, ஸோ கேது அப்படின்னா கேட்குறதுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காதில் இசை கேட்கும், திருக்கேதாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல்வழி பாருங்கள், நூல்வழி ரொம்பவே முக்கியமான ஒன்று. சுந்தரர் தேவாரம் பாடிய 3 பேரில் ஒருத்தர் தான் இந்த சுந்தரர். நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் அப்படிங்கிற சிறப்பு பெயர்கள் சுந்தரருக்கு இருக்குது. அடுத்து பாருங்க, இவர் அருளிய தேவார பாடல்கள் 12 திருமுறைகளுள் 7ஆம் திருமுறை. ஓகே, ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்ப்போம். திருமூலர் எழுதுனது 10வது திருமுறையாக இருக்கும். இங்கே வந்து சுந்தரர் எழுதுனது 7ஆம் திருமுறை. இதெல்லாம் சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் குவிக்காக ரிவைஸ் பண்ணும்போது நீங்கள் அதை பார்ப்பீங்க. உள்ளுக்குள்ளே மட்டும் குறித்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி முக்கியமானதை சைடில் இந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இவர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக கொண்டே சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தளித்தார். ரொம்ப ரொம்ப முக்கியம். திருத்தொண்ட தொகை எழுதினவர் யாருன்னா சுந்தரர். நம்ம இதுக்கெல்லாம் shortcut பார்ப்போம். முதல்ல முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்துக்கலாம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரமாகும். இந்நூலை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இந்நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல் ஒன்று இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, தே கூட்டல் ஆரம்னு பிரிச்சாங்கன்னா இறைவனுக்கு சூட்டப்படும் மாலைன்னு பொருள். இதே இது தே கூட்டல் வாரம்னு பிரித்தா இனிய இசை பொருந்திய பாடல்னு பொருள். இது ரெண்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். வாரம்னா பாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரம்னா மாலை. இது பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் கூட கழுத்தில் ஆரம் மாலை போடுவாங்களா? ஸோ ஆரம் அப்படின்னா ஆரம் மாலை அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆரம் மாலை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். திரும்ப வாரம் ஒன்று தானே. ஸோ வாரம்னா வாரம் ஒரு பாடல் இசை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வார வாரம் மியூசிக் கேட்பாங்க, பாடல் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி கூட எதாவது ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே. சரி, இப்போ அதுக்கான shortcut பார்க்கலாம். எப்படி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். சுந்தரா டிராவல்ஸ் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கான்செப்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சுந்தரா டிராவல்ஸ் படத்தை தான் இங்கே சுந்தரர் நம்ம ஞாபகம் வைக்க போகிறோம். ஓகே, சரி.
அதில் ஒரு சீன் இருக்கும். ஒரு கல்யாணத்துக்காக மாப்பிள்ளையை பரப்பிட வைப்பாங்க. அந்த மீசையெல்லாம் கூட பாதியாக வலிச்சு மாப்பிள்ளை ரொம்ப குட்டியாக இருப்பார். அந்த சீக்வன்ஸாக கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த பஸ்ஸெல்லாம் அலங்காரம் பண்ணி கூப்பிட்டுட்டு போவாங்க அந்த கல்யாணத்துக்கு போகிறதுக்காக. அந்த சீக்வன்ஸ் மட்டும் ஓகே. அது தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இந்த கான்செப்ட் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ பாருங்கள், சுந்தரர் அப்படின்னா சுந்தரா ட்ராவல்ஸ் பஸ்ஸை ஞாபகம் வச்சுக்கிறணும். அதில் பாருங்கள், சுந்தரா ட்ராவல்ஸ் பஸ்ஸில் யாருமே நம்பி போக முடியாது. நம்பி அந்த பஸ்ஸோட கதையை உங்களுக்கு தெரியும் தானே? ஸோ நம்பி போக முடியாது. அந்த மாப்பிள்ளைக்கு தோழனாக தான் முரளியும் வடிவேலும் போவாங்க. ஸோ தம்பிரான் தோழர், தோழர்னா அந்த மாதிரி மாப்பிள்ளை தோழர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஏழாம் திருமுறை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சுந்தரா ட்ராவல்ஸ் பஸ்ஸில் டிக்கெட்டு 7 ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 ரூபா டிக்கெட்டு அந்த பஸ்ஸுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் பாருங்கள், அந்த 7 ரூபாய்ங்கிறத தான் இங்கே தொகையாக கொடுக்குறாங்க. திருத்தொண்ட தொகை, தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சுந்தரா ட்ராவல்ஸ்னாலே உங்களுக்கு பஸ்ஸு ஞாபகம் வரணும். பஸ்ஸில் பயணம் பண்ணுறதுக்கு தொகை எவ்வளவு? 7 ரூபாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சேக்கிழார் பெரிய புராணத்தை படைச்சது இந்த திருத்தொண்ட தொகையை பேஸாக வச்சு தான். அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த தொகையை செலுத்தும் போது தான் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு அந்த பஸ்ஸு பெரிய ஒரு ஊரை நோக்கி போகுது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் தொகையை கொடுத்தா எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு, சேர்த்துக்கிட்டுன்னா சேக்கிழார். ஓகே, பஸ்ஸு பெரிய ஒரு பயணத்துக்கு தயாராகுது. பயணம் அப்படின்னா புராணம் அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரியன்றது ஞாபகம் வராட்டி கூட விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு பயணம் பண்ண போகுது, பயணம்னா புராணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இந்த ஆர்டர் முக்கியம். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வைக்கலாம்? சுந்தரா ட்ராவல்ஸ் பஸ்ஸு மாப்பிள்ளை கான்செப்ட் தானே பார்த்தோம். அந்த கல்யாணத்துக்கு போகிறாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க? சம்மந்தம் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து சம்மந்தம் பண்ண உடனே நாக்குக்கு சுவையாக சாப்பாடு போடுவாங்க. நாவு, நாக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது சுந்தரர் வருவார். ஓகே, சுந்தரர்னா அழகு, சுந்தரம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு குழப்புறது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் தான் குழப்பம். ஸோ முதல்ல சம்மந்தம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பெட்டர். அடுத்து பாருங்கள், இந்த நூலை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. நம்ம ஆல்ரெடி நம்பி போக முடியாது அப்படின்னு ஒரு கான்செப்ட் பார்த்தோம் இல்லையா? அதை நீங்கள் இங்கே ஞாபகம் வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ நம்ம திருக்கேதாரத்தை பாடின சுந்தரரை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுருக்கோம்? சுந்தரா ட்ராவல்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். அடுத்த மதிப்பீடு பாருங்க. காட்டிலிருந்து வந்த வேலங்கள், வேலங்கள்னா யானைகள். ஓகே, கனகச்சுனை எப்படி பிரித்து எழுதலாம்? கனகம் கூட்டல் சுனை, கனகச்சுனை. அடுத்து பாருங்க, முழவு கூட்டல் அதிர, முழவதிர.
இந்த நெக்ஸ்ட் பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு சொல்லி ஒரு கலித்தொகை பாடல் இங்கே கொடுத்துருக்குறாங்க. கலித்தொகை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லைனுமே மெமரி லைன்ஸ் தான். நல்லந்துவனார் எழுதுனது. ஸோ கலித்தொகையின் ஆசிரியர் யாருன்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லந்துவனார். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? களியை கிண்டி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. களி நல்லெண்ணெய், நல்லந்துவனார் ஞாபகம் வந்துடும். தென் அடுத்து பாருங்கள், இதுக்கு மட்டும் நீங்கள் ஒரு சின்னதாக ஒர்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாடலின் பொருள் இருக்குது பாருங்கள். இதில் இருக்க கொஞ்சம் கேள்வி வரக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஏரியா பாருங்கள். இல்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு உதவி செய்தல். ஸோ இதை ஒன் பை ஒன்னாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா படிக்க ஈஸி. இல்லை இப்படியே படிச்சுப்பீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம்தான். இல்வாழ்வு அப்படின்னா வறியவருக்கு உதவி செய்தல். அடுத்து பாருங்கள், பாதுகாத்தல் அப்படின்னா அன்புடையோரை பிரியாது வாழ்தல். சரி, பண்புனா என்ன? சான்றோர் காட்டிய வழியில் நடக்கிறது தான் பண்பு. அடுத்து பாருங்க, அன்பு. அன்புங்கிறது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல், அதுதான் அன்பு. அடுத்தது பாருங்க, அறிவு. அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல். நெக்ஸ்ட் செறிவு. செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். நெக்ஸ்ட் நிறை எனப்படுவது மறைபொருளை பிறர் அறியாமல் காத்தல். நெக்ஸ்ட் நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல். நெக்ஸ்ட் ஒன் பொறுமை. பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்த பண்பு நலன்களை ஃபுல்லாக நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின்ஸ் கேட்கும்போது ஈஸியாக போட்டுருவீங்க. தென் இன்னொன்று என்ன அப்படின்னா, திருக்குறளில் இப்போ கேட்குற பேட்டர்னே மாறிடுச்சு. ஸோ அப்போ ஒருவேளை ஏதாவது கொடுத்து கேட்டாங்கன்னா நீங்கள் திருக்குறள் கூட கம்பேர் பண்ணாமல் கொஞ்சம் ஞாபகமாக வச்சு எழுதுறதுக்கும் தப்பு இல்லாமல் மார்க் வாங்குறதுக்கும் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த இடத்துல ஸ்லாஷ் போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த இதோட ஒவ்வொரு இதுவும் பாயிண்ட்டும் முடியுது. ஒன் பை ஒன்னாக எழுதி வச்சு கூட படித்து பாருங்கள். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அளந்தவர் வறியவர், சரா அமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், போற்றார்னா பகைவர், கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், மரா அமை மறவாமை, பொறை பொறுமை. ஒரு 2 to 3 times read பண்ணிங்கன்னா போதும், ஞாபகம் வந்துடும். அடுத்த நூல்வழி பாருங்கள். கலித்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் அதை ரெண்டாக பிரிப்பாங்க. தொகை நூல்கள் பாட்டு நூல்கள்னு ரெண்டாக பிரிப்பாங்க. தொகை நூல்கள் 8, 8 தொகை நூல்கள், பாட்டு நூல்கள் 10. அதான் நம்ம 10 பாட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுக்குள்ளெல்லாம் வர்றது என்னென்ன தொகை நூல்கள் இருக்குது, இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் போட்டிருக்கோம். அது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. 8 தொகைக்கு அந்த 8 நூல்கள் ஞாபகம் வரணும். நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று 10, ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியொடு அகம் புறம் என இத்திரத்த 8 தொகை அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா கலித்தொகை எந்த பாவால் ஆனது? கலிப்பாவால் ஆனது. 150 பாடல்களை கொண்டது. பார்த்து வச்சுக்கோங்க, 150. தென் இதில் இருக்கக்கூடிய களி பாருங்கள், ஒன்றும் இல்லை, 5 திணை இருக்கா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த 5 கூடையும் களிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதான் 5 பிரிவு. கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லந்துவனார். இப்போ தானே பார்த்தோம், களி களி கிண்டுவாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, களி நல்லெண்ணெய் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நூல்வழி என்எஃப். தென் அடுத்து பாருங்கள், பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. யாருக்கு? அளந்தவர்க்கு. நம்மை இகழ்பவரை பொறுத்து கொள்ள வேண்டும். மறைபொருளை காத்தல் நிறை எனப்படும். பாடறிந்து எப்படி பிரித்து எழுதலாம்? பாடு கூட்டல் அறிந்து. முறை எனப்படுவது சேர்த்து எழுதுனீங்கன்னா இந்த ரை ஏ இது ரெண்டும் புணரும், முறை எனப்படுவதுன்னு மாறும். ஸோ அடுத்தது பாருங்கள், நாட்டுப்புற கைவினை கலைகள்னு ஒரு லெசன் இருக்குது. ஃபுல் லெசனும் படிக்க வேண்டாம், முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். இதில் பாருங்கள், கைவினைகளுள் ஒன்று மட்பாண்டக்கலை அப்படிங்கிறது ஒன்று இங்கே இருக்குது. மிக பழமையான கைவினை தான் மட்பாண்டக்கலை. ஓகே, ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சிந்து சமவெளி அகழாய்வில் பானை ஓடுகள் கிடச்சிருக்கு. ஆதிச்சநல்லூர் அங்கே முதுமக்கள் தாலி கிடச்சிருக்கு. 6th standard புக்கில், ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்கும், அதை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது இது. அடுத்து பாருங்கள், செம்பியன் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலன்கள் கிடச்சிருக்கு. மதுரைக்கு அருகே உள்ள கீழடியில் ஏராளமான சுடுமண் பொருள்கள் கிடச்சிருக்கு. இது எல்லாமே எது எது எங்கே அப்படிங்கிறத ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், திருவை அப்படின்னு எதை சொல்கிறாங்க? பானை செய்யக்கூடிய சக்கரம். இந்த படத்தில் இருக்கு பார்த்தீங்களா அந்த சக்கரம், இதோட பேர் தான் திருவை. இந்த பேரை பார்த்து வச்சுக்கோங்க. தென் அதே மாதிரி பானை செய்கிறதுக்கு ஒரு பேர் இருக்குது, பானை வனைதல். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க, பானை வனைதல். அதே மாதிரி பாருங்கள், சுடுமண் சிற்பக்கலைக்கு ஒரு பேர் இருக்குது இங்கிலீஷில், டெரகோட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுவும் முக்கியமானது தான், டெரகோட்டா. தென் அடுத்ததாக தெரிந்து தெளிவும் பாக்ஸ் இருக்குது. கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில் என 3 வகையான மூங்கில்கள் இருக்குது. கல், மலை, கூட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 வகையான மூங்கில். அவற்றுள் கூட்டு மூங்கில்கள் தான் கைவினை பொருள்கள் செய்வதற்கு பயன்படுது. ஓகே, கைவினை பொருள்கள் செய்ய கூட்டு மூங்கில், கூட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டு மூங்கில் பயன்படுது.
அடுத்தது பாருங்கள், புறநானூறுல இருந்து ஒரு பாடல் அடி கொடுத்துருக்காங்க. கூம்பொடு மீப்பாய் களையாது அப்படிங்கிற இந்த வரி எந்த பாடல் அப்படின்னா புறநானூறு. பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கூம்போடு மீப்பாய், நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை இருக்குது, பாய் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? ஸோ பாய், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைனா களைப்புங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ களைப்பு போகிறதுக்கு வீட்டுக்கு வெளியே பாயை விரித்து படுத்து நல்லா தூங்குவாங்க கிராமப்புறங்களில் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. புறம்னா வெளியேன்னு அர்த்தம். ஸோ பாய் எடுத்து வெளியே போட்டு களைப்பு நீங்க படுத்து தூங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, புறநானூறு. தென் அடுத்தது பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மாநில மரம் கொடுத்துருக்காங்க, பனை மரம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம், ரொம்பவே முக்கியம். தென் அடுத்தது பார்க்கலாம். தெரிந்து தெரியும் பாக்ஸ் இருக்கு. அடுத்து பிரம்பு என்பது எவ்வகை? கொடி வகை. பிரம்புங்கிறது கொடி, கொடி வகை. இதன் தாவரவியல் பெயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கலாமஸ் ரொடாங். இந்த பேரை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த பிரம்பு எங்கே வளரும்? நீர் நிறைந்த வாய்க்கால் வரப்புகளில், மண் குகைகள்லாம் வளரும். தமிழகத்தில் இப்போது இது ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. அந்தமான், அசாம், மலேசியா ஆகிய இடங்களில் தான் இது அதிகமாக இருக்குங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ பிரம்பு என்பது கொடி வகை, இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. தென் அடுத்தது மதிப்பீடு பார்க்கலாம். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலைகள் தான். பானை அப்படிங்கிறது வனைதல் சொல்லுவோம், பானை வனைதல் இப்போ தானே பார்த்தோம். மட்டுமல்ல, மட்டும் கூட்டல் அல்ல, கயிற்று கூட்டல் கட்டில், கயிற்று கட்டில். ஓகே, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக தமிழர் இசை கருவிகள் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். ஸோ இசை, இதில் பாருங்கள் எத்தனை சுவைகள் இருக்குன்னா 9 சுவைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத கூட பெருசாக தேவையில்லை. 9 சுவைகள் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இசையை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, குரல் வழி இசை, கருவி வழி இசை அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறாங்க. நான் அடுத்தது பாருங்கள், இசைக்கருவிகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இசைக்கருவிகள் குரல் இசைக்கு மட்டும் பயன்படுபவை, நாடகத்திற்கு மட்டும் பயன்படுபவை, இரண்டிற்கும் பயன்படுபவை என பலவாக தோன்றி கிளைத்தன. இசைக்கருவிகளை இசைச்சு பாடுறவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது, பாணர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, பாணர். அடுத்து பாருங்க, ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க. நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி. நல்லியாழ் மறுப்பின் யாழ், ஒரு யாழோட விலை 400 ரூபாய், ஞாபகம் வச்சுக்கோங்க, புறநானூறு. ஓகே, இன்னொன்று அகநானூறு புறநானூறு குழப்புற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, யாழ்ங்கிறது ஒரு இசைக்கருவி, அதை மேடைகளில் யூஸ் பண்ணுவாங்க, புறத்தை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்கள், இசைக்கருவிகளின் வகைகள் கொடுத்துருக்குறாங்க. இசைக்கருவிகள் 4 வகைப்படும். அது என்னென்னு பாருங்கள். தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி. தோல் கருவினா என்ன? இந்த முழவு, முரசு இதெல்லாம் தோலில் செஞ்சுருப்பாங்க, அதனால இது தோல் கருவி. நரம்பு கருவினா அந்த நரம்பை வந்து இசைச்சு பாடுவாங்க. யாழ், வீணையிலலாம் நரம்புகள் இருக்கும். காற்று கருவினா காற்றை நம்ம ஊதுவோம், அது வந்து மியூசிக்காக வெளியே வரும். குழல், சங்கு. ஒன்றோடு ஒன்று மோதி ரெண்டையும் சேர்ந்து அடித்து அடித்து பாடுவாங்க இல்லையா, அதான் கஞ்சக்கருவி. சால்ரா, சேகண்டி இந்த ரெண்டுமே கஞ்சக்கருவி. பொறுத்துக்க மாதிரி கூட உங்களுக்கு கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், உடுக்கை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதன் உடல் எதனால் ஆனதுன்னா பித்தளையால் ஆனது. பித்தளைங்கிற மெட்டல் தான் இங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பெரிய உடுக்கைக்கு ஒரு பேர் இருக்குது, தவண்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சின்ன உடுக்கைக்கு குடுகுடுப்பைன்னு சொல்லி சொல்லுவாங்க. குடுகுடுப்புக்காரவங்க வந்தாங்கன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா பேச்சு வழக்கில், அந்த சின்னதாக ஒரு உடுக்கை யூஸ் பண்ணுவாங்க, அவங்க தான் குடுகுடுப்பக்காரங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ சின்னதாக இருந்தால் குடுகுடுப்பு, பெருசாக இருந்தால் தவண்டை. அடுத்து பாருங்கள், குடமுழா கொடுத்துருக்காங்க பாருங்கள். குடமுழாவில் 5 முகங்கள் இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய குடத்தின் வடிவில் இருக்கும். இந்த படத்தில் இருக்கு பார்த்தீங்களா, இதான் குடமுழா. இதில் பாருங்கள், இதுக்கு ஒரு பேர் இருக்குது, பஞ்சமகா சப்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. பஞ்ச் அப்படின்னா 5ன்னு சொல்லி அர்த்தம். கரெக்டாக இங்கே 5 இருக்குது. அதனால தான் இதை என்ன சொல்கிறாங்க, பஞ்சமகா சப்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முழா, முழவு அப்படின்னா 5 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்ததாக குழல் பாருங்கள். குழல் என்ன சொல்கிறாங்க, வேய்ங்குழல், புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 7 சுரங்களை உடையது தான் குரல். அதே மாதிரி 7 ஸ்வரம் இருக்கும், 7 துளைகள் இருக்கும் குழலில். ஓகே, ஸோ எது எதில் அந்த நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சந்தனம், செங்காலி, கருங்காலி ஆகிய மரங்களை கொண்டு தான் இது செய்யப்படுது. சந்தன மரம், செங்காலி, கருங்காலி. கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததா சிலப்பதிகாரம் சொல்லுது. எந்த நூலுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. கொன்றை, முல்லை, ஆம்பல் எல்லாமே மலருடைய பெயர்கள் தான், பூக்களின் பெயர். ஓகே, ஸோ அப்போ இது எல்லாம் இருந்ததா சொல்கிறது சிலப்பதிகாரம். ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் சொன்னது திருக்குறள். அடுத்து பாருங்க, கொம்பு கொடுத்துருக்காங்க. கொம்பும் ஒரு சில மெட்டல் யூஸ் பண்ணுறாங்க. என்ன மெட்டல்னு பாருங்கள், பித்தளை அல்லது வெண்கலம். இதில் தான் கொம்பு செய்கிறாங்க.
அதே மாதிரி இந்த கொம்பில் பாருங்கள், ஊது கொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துத்தரி போன்ற பல வகையான கொம்புகள் இங்கே இருக்குது. இதெல்லாம் திருவிழா காலங்களில் யூஸ் பண்ணுறது. அடுத்து பாருங்கள், சங்கு பாருங்கள். சங்குக்கு ஒரு வித்தியாசமான பேர் இருக்குது பாருங்கள், இயற்கை கருவி. ஏன்னா இயற்கையாகவே உருவாகிறது தான் சங்கு. சங்கில் வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. காரணம் என்ன? அது வலதுபுறமாக சுழிந்து இருக்கும், அதனால் அதோட பேர் வலம்புரி சங்கு. சங்கோட ஒலி என்ன சொல்கிறாங்கன்னா சங்கநாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இலக்கியங்களில் சங்குக்கு ஒரு பேர் இருக்குது, பனிநிலம். Very very important one, mark பண்ணி வச்சுக்கோங்க. பனிலம் அப்படின்னு சொன்னால் அது சங்க மீன் பண்ணும். அடுத்தது பார்க்கலாம், சால்ரா கொடுத்துருக்குறாங்க. சால்ராவும் பித்தளை அல்லது வெண்கலத்தால் ஆனது இங்கே இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இதனை பாண்டில் அப்படின்னு சொல்லி பேரில் அழைக்கிறாங்க. சால்ராவை பாண்டில்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியம், அதை மட்டும் தெரிஞ்சால் போதும். அடுத்து பாருங்கள், சேகண்டி. சேகண்டிங்கிறது ஒரு மணி வகையை சார்ந்தது. இங்கே இருக்கா, இதுதான் சேகண்டி. இதில் பாருங்கள், தேவைக்கு ஏற்ப பல அளவுகளில் உருவாக்கப்படும். இதுக்கு ஒரு பேர் இருக்குது, சேமங்கலம். இது பார்த்திங்கன்னா யாராவது இறந்துட்டாங்கன்னா இதை யூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயில்லையும் யூஸ் பண்ணுவாங்க. கோவில் வழிபாட்டின் போதும் இறுதி ஊர்வலத்தின் போதும் இந்த சேமங்கலம் அப்படிங்கிற இந்த ஒலி வந்து ஒலிக்கப்படும். இந்த கருவியின் பேர் சேகண்டி. அடுத்து பாருங்கள், திமிலை. திமிலை அப்படிங்கிறது மணல் கடிகார வடிவத்தில் இருக்கும். படத்தில் இருக்கு பார்த்தீங்களா, மணல் கடிகார வடிவம். இதனை பாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பறை பாருங்க. பறை பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க கோட்பறையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கிராமங்களில் பறை இருக்குது. ஆணிரையை கவர செல்லும் போது ஆகோட்பறை அப்படிங்கிற பறையை முழங்குறாங்க. இந்த காலத்தில் இதோட பேர் தப்பு. இதனால் முழக்கி ஆடப்படும் ஆட்டம் தப்பாட்டம். அடுத்ததாக மத்தளம். மத்து என்பது ஒரு ஓசையின் பெயர். இசைக்கருவிகளுக்கு எல்லாம் தளம் அடிப்படை ஆகும். ஓகே, ஸோ மத்தளத்தை பிரிச்சிருக்காங்க பாருங்கள். மத்து கூட்டல் தளம் மத்தளம். அடுத்தது பாருங்கள், இக்கருவி இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுகிறது. ஆகவே இதனை முதற்கருவின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மத்தளம் தான் முதற்கருவி, பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டில் இசைக்கலைஞர்களுள் கொட்டி மேளம் வாசிப்பவர் ஒருவர் இருந்திருக்கிறாருங்கிறக்கான ப்ரூஃப் அங்கே இருக்குது. ஓகே, அடுத்தது பாருங்கள், முரசு கொடுத்துருக்காங்க பாருங்கள். முரசுல மூன்று வகை இருக்குது. படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு, மூன்று இருக்குது. 36 வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததா சிலப்பதிகாரம் சொல்லுது. அடுத்து பாருங்க, இதை மாக்கன் முரசம் அப்படின்னு மதுரை காஞ்சி குறிப்பிடுது. மாக்கன் முரசம். அடுத்து பாருங்க, அடுத்ததாக வர்றது முழவு. இந்த முழவுங்கிறது முரசு வகையை சார்ந்தது தான்.
அடுத்து பாருங்கள், மன்னமை முழவு அப்படின்னு சொல்லி பொருணர் ஆற்றுப்படையில் இதை சொல்லியிருக்கிறாங்க. காலத்தை அறிவிக்க நாளிகை முழவு, காலை முழவு அப்படின்னு சொல்லி முழவுகள் இருந்திருக்கு. அடுத்ததாக யாழ், யாழ் பற்றி கொடுத்துருக்குறாங்க. யாழ்லையும் இருக்குது பாருங்கள். பேரியாழ், செங்கோட்டியாழ் போன்றவை மிக பழமையானவை. யாழின் வகைக்கேற்ப அதில் இருக்கும் நரம்புகளின் எண்ணிக்கை வேறுபடும். அப்போ பார்த்தீங்கன்னா பேரியாழுங்கிறதுல 21 நரம்புகள் இருக்கும். 19 நரம்பு இருந்துச்சுன்னா அது மகர யாழ். இந்த மீன் வடிவம் இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் மகர யாழ்னு சொல்லுவாங்க. இதில் 19 நரம்புகள் இருக்கும். அடுத்து பாருங்கள், 14 நரம்புகள் இருந்துச்சுன்னா அது சகோடையாழ். ஞாபகம் வச்சுக்கோங்க, 14 நரம்புகள் இருந்தால் சகோடையாழ். ஓகே, ஸோ அப்போ அந்த 3 யாழ் ரொம்ப முக்கியம். 21 பேரியாழ், 19 மகரையாழ், சகோடையாழ் 14. இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், வீணை பாருங்கள். வீணையில் 7 நரம்புகள் இருக்குது. அடுத்து பாருங்கள், இதில் ஒரு பேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. பல்லவர்கள் சிலபஸில் இருக்குது. அப்போ பரிவாதினி அப்படிங்கிறது மகேந்திரவர்மனுடன் தொடர்புடையது. ஸோ இதோட இந்த இயல் முடிஞ்சிடுச்சு. இலக்கணம் மட்டும் தனியான ஒரு வீடியோவாக வரும். Thank you and thanks for வாட்சிங்.